வணக்கம் நண்பர்களே, நாம இந்த பதிவுல நம்முடைய ஆதி சித்தரா கருதப்படக்கூடிய திருமூலர் பெருமான் எந்த காலகட்டத்தை சேர்ந்தவருங்கிறத பத்தி பார்க்கலாம். இங்க நாம திருமூலருடைய வாழ்க்கை வரலாறை பத்தி பார்க்க போறதில்ல. அது ஏன்னா அவருடைய வாழ்க்கை வரலாறு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அவர் எந்த காலத்தை சேர்ந்தவருங்கிற விஷயம்தான் அந்த அளவுக்கு தெளிவா இல்லாததுனால இப்போ அதை பத்தி பார்க்கலாம். பொதுவாவே நம்முடைய சித்தர்கள் மகரிஷிகளுடைய ஆயுட்காலத்தையும் அவங்க வாழ்ந்த காலத்தையும் அந்த அளவுக்கு துல்லியமா சொல்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒண்ணுங்கிறத இங்க நாம ஞாபகத்துல வைக்கணும். இப்போ கூகுள்ல திருமூலருடைய காலத்தை பார்த்தோம்னா ரெண்டு மாதிரி போட்டிருக்கு. ஒன்னு 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னும், இன்னொன்னு சுமார் 5000 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தாரு அப்படின்னும் போட்டிருக்கு. இதுல 5000 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தாரு அப்படிங்கிறது வேணா ஓரளவுக்கு பொருத்தமானதா இருக்குமே தவிர 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவருங்கிறது அந்த அளவுக்கு ஏற்புடையதா இல்ல. அது ஏன்னா நம்முடைய அவ்வை பிராட்டியும் திருவள்ளுவருமே சுமார் 2000 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க தான். இவங்க ரெண்டு பேரும் சமகாலத்துல வாழ்ந்தவங்க. திருவள்ளுவர் எழுதின திருக்குறளை மதுரை தமிழ்ச்சங்கத்துல ஔவையார் தான் அரங்கேற்றம் பண்ணதா சொல்றாங்க. இவங்களுடைய காலத்துக்கும் முற்பட்டவர் தான் திருமூலர். இன்னும் சொல்ல போனா எல்லா சித்தர்களுக்கும் அகத்திய பெருமானுக்கும் முற்பட்டவர் தான் இந்த திருமூலர். இப்போ நம்முடைய திருமூலரே அவர் யாருங்கிற விஷயத்த தன்னோட திருமந்திரத்துல 67வது பாடல்ல எப்படி சொல்றாருன்னா, நந்தி அருள் பெற்ற நாதரை நாடினின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு என்மருமாமே அப்படின்னு பாடுறாரு. இதுல அவர் என்ன சொல்றாருன்னா, சிவபெருமானுடைய திருக்கைலாயத்துல நாங்க 8 பேரும் ஒன்னா இருந்தோம் அப்படிங்கிறாரு. அந்த 8 பேர் யாருன்னா சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர், சிவயோக மாமுனி, பதஞ்சலி, வியாக்கிரமர், திருமூலர். இவங்க தான் அந்த 8 பேரும். சில இடங்கள்ல சில புத்தகங்கள்ல இந்த சிவயோக மாமுனிங்கிற ஒருத்தர் கிடையாது அப்படின்னும், நம்முடைய நந்தியம்பெருமானும் இந்த 8 பேர்ல ஒருத்தரா இருந்தாரு அப்படின்னும் போடப்பட்டிருக்கு. ஆனா நம்முடைய நந்தியம்பெருமான் திருமூலருக்கு குருவா இருந்ததுனால இந்த 8 பேர்ல அவரும் ஒருத்தரா இருந்திருக்கலாம், இல்ல இல்லாமலும் இருந்திருக்கலாம். எது எப்படியோ திருமூலர் இந்த 8 பேர்ல ஒருத்தருங்கிறது இதுல இருந்து நமக்கு தெளிவா தெரியுது. இங்கேயும் திருமூலர் எப்ப பிறந்தாரு, கைலாயத்துக்கு எப்ப வந்தாரு, கைலாயத்துல எத்தனை ஆண்டுகளா இருந்தாருங்கிறதும் அந்த அளவுக்கு தெளிவா இல்ல. திருமூலர் கைலாயத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்ததுனால கைலாயத்து சித்தராதான் நம்ம எல்லாராலையும் அறியப்படுறாரு. இவரு கைலாயத்துல சுந்தரருங்கிற பேரோட இருக்கிறாரு. இந்த கைலாயத்திலிருந்து பதஞ்சலி, வியாக்கிரமர், சுந்தரர் இந்த 3 பேரும் தில்லையம்பலம்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்துக்கு வந்து அங்க சிவபெருமானுடைய நடனத்தை பாக்குறாங்க. அதுக்கப்புறமா பதஞ்சலி மகரிஷி அங்கிருந்து வடநாட்டுக்கு போய் யோகத்தை பத்தின விஷயங்களை வடமொழியில எழுதுறாரு. அதே நேரத்துல நம்முடைய சுந்தரருக்கு அகத்திய முனிவரை பார்க்கணும் அப்படின்னு ஆசை வருது. அதனால அவரு அகத்தியர் இருக்கிற பொதிகை மலைக்கு சாத்தனூர் வழியா போறாரு. அப்படி போகும்போது அந்த இடத்துல மூலன்னு பேர் கொண்ட மாடு மேய்க்கிற ஒருத்தன் இறந்து கிடக்கிறதையும் அவனை சுத்தி அவனோட மாடுகள் அழறதையும் பாக்குறாரு.
அந்த மாடுகளுடைய துன்பத்தை போக்குறதுக்காக தன்னோட உடம்ப ஒரு இடத்துல மறைச்சு வச்சுட்டு அந்த மூலனுடைய உடம்புக்குள்ள கூடு விட்டு கூடு பாயிறாரு. அதுக்கப்புறமா தான் சுந்தரரா இருக்கிறவரு திருமூலருங்கிற பேரோட அறியப்படுறாரு. அந்த மாடுகளை கூட்டிட்டு போய் அந்த மூலனுடைய வீட்டுல விட்டுட்டு மறுபடியும் தன்னோட உடலை வந்து பாக்குறாரு. ஆனா அந்த இடத்துல அவருடைய உடல் இல்ல. இத வந்து இறைவனோட செயலா நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து போய் ஒரு அரச மரத்தடியில உட்கார்ந்துடுறாரு. இந்த அரச மரத்தடியில இருந்துகிட்டு வருஷத்துக்கு ஒரு பாடலா மொத்தம் 3000 பாடல்களை பாடுறாரு. நம்முடைய பதஞ்சலி மகரிஷி வடநாட்டுல வடமொழியில யோகத்தை பத்தி எழுதின அதே நேரத்துல திருமூலர் தென்னாட்டுல யோகத்தை பத்தி தமிழ்ல எழுதுறாரு. இவரு தன்னுடைய திருமந்திரத்துல மொத்தமா 3000 பாடல்களை எழுதியிருக்காரு. இதை எப்படி எழுதுறாருன்னா, முதல்ல ஒரு பாடலை எழுதி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் யோக சமாதிக்குள்ள போயிடுவாரு. மறுபடியும் யோக சமாதியில இருந்து ஒரு வருஷம் கழிச்சு வெளியே வந்து இன்னொரு பாடலை எழுதுவாரு. இப்படித்தான் 3000 பாடல்களை 3000 வருஷங்களா எழுதுனதா சொல்றாங்க. இதுல இருந்து கைலாயத்தில இருந்த சுந்தர பெருமான் திருமூலரா மாறினதுக்கு அப்புறம் 3000 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்க முடியும். இங்க ஒரு மனுஷனால இவ்வளவு காலம் வாழ முடியுமா அப்படின்னு கேட்க முடியும். ஒரு சாதாரண மனுஷனால கட்டாயம் 150ல இருந்து 200 ஆண்டுகளுக்கு மேல இருக்க முடியாது. அப்படி இருக்கணும்னா சித்தர், அப்படி இல்லைன்னா மகரிஷிங்கிற நிலையை அடைஞ்சாகணும். சமாதி நிலை கைவரப்பெற்ற எல்லா சித்தர்களாலையும் மகரிஷிகளாலையும் காலம் கடந்து வாழ முடியும். இந்த சமாதி நிலைங்கிறது காலம் கடந்த ஒன்று. இந்த இடத்துல காலமானது வேலை செய்யாது. சித்தர்கள் சமாதி நிலைக்குள்ள போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் 2 நிபந்தனைகளோட அவங்க வெளியே வருவாங்க. ஒண்ணு, அவங்களாவே விருப்பப்பட்டும் வரலாம். அப்படி இல்லைன்னா யாராச்சும் அவங்கள நோக்கி தவம் பண்ணி அவங்களுடைய சமாதி நிலையை உடைச்சாங்கன்னா அப்பவும் அவங்க வெளியே வந்து காட்சி தருவாங்க. இதுக்கு உதாரணமா ஒண்ணு சொல்ல முடியும். நம்முடைய கொங்கண சித்தர் சதுரகிரி மலையில கௌதம மகரிஷியை நோக்கி தவம் பண்றாரு. அவருடைய தவமானது கௌதம மகரிஷியுடைய சமாதி நிலையை உடைச்சி கௌதம மகரிஷி வந்து காட்சி கொடுக்கிறாரு. இது மாதிரி திருமூலர் யோக நிலையில 3000 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கலாம். இப்போ நம்முடைய அகத்திய பெருமான் திருமூலரை பத்தி தன்னுடைய அகத்தியர் 12,000 அப்படிங்கிற நூல்ல 951வது பாடல்ல எப்படி சொல்றாருன்னா, சொல்லவென்றால் மேருவுக்கு வடபாகத்தில் தோற்றமுடன் சுனையுண்டு மலைதானுண்டு கொல்ல வரும் யாளியுடன் சிங்கமுண்டு கொடூரமான காட்டானை கரடியுண்டு அல்லது இல்லாத அடவியப்பா ஆ ஆ ஆ சித்தர்களும் அறியாக்காடு புல்லறிவால் திருமூலர் முதல் பாட்டன்தான் புகழான அடவிதனை கண்டார்தானே அப்படின்னு பாடுறாரு. இந்த பாடலுடைய அர்த்தம் என்னன்னா, நம்முடைய திருமூலர் மேருமலைக்கு வடக்கு பக்கத்துல ஒரு அடர்ந்த காடை முதல் முறையா கண்டுபிடிக்கிறாரு. அந்த காட்டுல எல்லா வகையான மிருகங்களும் இருக்கு. அந்த இடத்துல திருமூலர் தன்னுடைய சீடர்களுக்கு உபதேசம் பண்ணதா அகத்திய பெருமான் சொல்றாரு. அகத்திய பெருமான் தன்னுடைய 952வது பாடல்ல திருமூலர் கிருஷ்ணருக்கு உபதேசம் பண்ணதா சொல்றாரு. அதே மாதிரி 953வது பாடல்ல சிவபக்தனான மார்க்கண்டேயனுக்கு திருமூலர் ஆசி வழங்கினதா அகத்திய பெருமான் சொல்றாரு. நம்முடைய அகத்திய பெருமான் இந்த 951வது பாடல்ல திருமூலரை எல்லா சித்தர்களுக்கும் முதல் பாட்டன் அப்படின்னு சொல்றாரு.
இப்போ கடைசியா திருமூலருடைய காலத்தை எப்படி சொல்லலாம்னா, இவர் ராமாயண காலமான திரேதாயுகத்துடைய தொடக்கத்துல பூமிக்கு வந்து மகாபாரத காலமான துவாபர யுகம் முடிகிற வரைக்கும் இங்க இருக்கிறாரு. வருஷங்களை அந்த அளவுக்கு துல்லியமா சொல்ல முடியாது. இவர் எழுதின 3000 பாடல்களை வச்சு 3000 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு ஓரளவுக்கு நம்மளால தெளிவா சொல்ல முடியும். திருமூலர் எப்ப வாழ்ந்திருப்பாரு அப்படின்னா சுமார் ஒரு 5500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு 5500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சமாதி அடைந்தார் அப்படின்னு சொல்ல முடியும். இவர் பூமிக்கு வந்ததை பார்த்தோம்னா அதுல இருந்து ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பதிவுல இருந்து நம்முடைய ஆதி சித்தரான திருமூலருடைய காலமானது ஓரளவுக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.